நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் இந்த வீடியோ பதிவில் T N P S C தேர்வுகளில் கேட்கக்கூடிய விருதுகள் சம்மந்தப்பட்ட தகவல்கள் உங்களுக்காக. இந்த தகவல்கள் உங்களுக்கு வந்து நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். தேர்வுகளில் நிச்சயமாக இந்த வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுகளில் நிச்சயமாக இதிலிருந்து கேள்விகள் இடம்பெறலாம். சரிங்களா? அஹ் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்துலேயே ஆள்னு இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிங்க. சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டிற்கான அஹ், விருதுகள் வந்து யார் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். தமிழக அரசோட விருதுகள். அஹ், சரி, பேரறிஞர் அண்ணா விருது திரு நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மகாகவி பாரதியார் விருது திரு பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக பாவேந்தர் பாரதிதாசன் விருது புலவர் செந்தலை கௌதமன் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. சொல்லின் செல்வர் விருது பார்த்திங்கன்னா திரு சூர்யா சேவியர் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிங்காரவேலர் விருது கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக தமிழ்தாய் விருது மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்திற்கு. அருட்பெருஞ்சோதி வள்ளலார் விருது பார்த்திங்கன்னா முனைவர் ரா சஞ்சீவி ராயர் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சீபா ஆதித்தனார் திங்களிதழ் விருது உயிர்மை திங்களிதழுக்கு வழங்கியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது உய் தேவநேய பாவாணர் அவருடைய தேவநேய பாவாணர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா முனைவர் கு அரசேந்திரன். சரிங்களா? தேவநேய பாவாணர் விருது முனைவர் கு அரசேந்திரன் அவர்களுக்கு. அடுத்தது உமரப்புலவர் விருது திரு நா மம்மது அவர்களுக்கு. அடுத்தது கியாபே விருது முனைவர் மா ராஜேந்திரன் அவர்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பர் விருது திருமதி பாரதி பாஸ்கர். சரிங்களா? அவங்களுக்கு. அடுத்தது ஜியு போத் விருது வந்து திரு ஏஎஸ் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக மறைமலை அடிகள் விருது திரு சுகிசிவம். சரிங்களா? இவரை தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அதே மாதிரி பாரதி பாஸ்கர் பட்டிமன்றத்தில் பேசுவாங்களா, அவங்களையும் உங்களுக்கு தெரியும். இளங்கோவடிகள் விருது பார்த்திங்கன்னா திரு நெல்லை கண்ணன் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் இவருக்கு இவருடைய விருது பார்த்திங்கன்னா திரு ஞான அலாய்சியஸ் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இவர்களுக்கு பார்த்திங்கன்னா விருது தொகையாக ரெண்டு லட்சமும் ஒரு சவரன் தங்கப்பதக்கம் வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.